உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் இ-சர்வீஸ் முறைமையில் TIN இலக்கத்தை பெற்றுக்கொள்வது எப்படி? TIN இலக்கம் என்பது வருமான வரி செலுத்துனரை அடையாளம் காணும் இலக்கம் ஆகும். அதாவது tax payer identification number. TIN இலக்கம் பெற்றுக்கொண்ட அனைவரும் வரி செலுத்துவதற்கு உட்பட்டவர்கள் அல்லர். இப்போது TIN இலக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டியவர்கள் யார் என பார்ப்போம். 2024 ஜனவரி 1ஆம் திகதி 18 வயதிற்கு மேற்பட்டவர்களும் அத்தினம் 18 வயது பூர்த்தியானவர்களும் TIN இலக்கத்தை பெற்றுக்கொள்வது அத்தியாவசியமானது. நீங்கள் பதிவு செய்தவுடன் வரிகளுக்கு உட்பட மாட்டீர்கள். மாத வருமானம் 1 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் அல்லது வருட வருமானம் 12 லட்சத்துக்கு அதிகமானவர்களே இதற்கு உட்படுவார்கள். இ-சர்வீஸ் முறைமையில் TIN இலக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கு முதலில் உங்களுக்கு மின்னஞ்சல் முகவரி, தொலைபேசி இலக்கம் மற்றும் இணைய வசதியுடன் கூடிய தொலைபேசி அல்லது கணனி ஒன்று அவசியமானது. மேலும் திரையில் தெரியும் ஆவணங்களில் ஒன்று இரு பக்கமும் ஸ்கேன் செய்து கணனி ஊடாகவோ தொலைபேசி ஊடாகவோ PDF வடிவில் தயார் செய்து கொள்வது அவசியம். அதுபோல் தேசிய அடையாள அட்டையில் உள்ள முகவரி உங்களது நிரந்தர முகவரியில் இருந்து மாறுபடுமாயின் உங்கள் பெயருக்கு விநியோகம் செய்யப்பட்ட நீர் பட்டியல், மின்சார பட்டியல் அல்லது கிராம சேவகரின் சான்றிதழ் ஒன்றும் அவசியம். முதலில் www.ird.gov.lk என்னும் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள். அதில் சிங்களம், தமிழ், ஆங்கில மொழிகளில் தமிழை தெரிவு செய்யுங்கள். பின் திரையில் தோன்றும் முறைமையில் படிகளை பின்பற்றவும். முன் செல்வதற்கு ரிஜிஸ்ட்ரேஷன் டைப் என்னும் கட்டத்தில் இண்டிவிஜுவல் லோக்கல் என்பதை தெரிவு செய்யுங்கள். அதன்பின் கிடைக்கும் இ விண்ணப்பத்தை பூர்த்தி செய்தல் வேண்டும். அதில் ஸ்டார் குறியீடு இடப்பட்டுள்ள அனைத்து கட்டங்களையும் நிரப்புதல் அவசியம். அதில் அப்ளிகன்ட் ரெஃபரன்ஸ் நம்பரிற்கு எதிரில் உங்கள் தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை பதிவு செய்யுங்கள். பின்னர் ஃபுல் நேம் ஆஃப் அப்ளிகன்ட்டுக்கு எதிரில் உங்கள் பெயரின் முன்னெழுத்துக்களின் விளக்கத்துடன் முழு பெயரையும் பதிவிடுங்கள். அதன் பின்னர் நேம் வித் இனிஷியல்ஸ் என கேட்கப்படும் இடத்தில் நீங்கள் விரும்பிய வகையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதன் பின் உங்கள் பெயரின் முதல் எழுத்துக்களுடன் பெயரை பதிவிட வேண்டும். அதன் பின்னர் இருப்பது டேட் ஆஃப் பர்த் ஆகும். அதன் எதிரில் தெரியும் கலண்டரில் உங்கள் பிறந்த திகதியை தெரிவு செய்ய வேண்டும். கண்ட்ரி ஆஃப் பர்த்தில் நீங்கள் பிறந்த நாட்டை தெரிவு செய்ய வேண்டும்.
பிரிஃபர்ட் லாங்குவேஜ் என்னும் கட்டத்தில் நீங்கள் விரும்பிய மொழி தமிழ் என தெரிவு செய்தல் வேண்டும். பிரிஃபர்ட் மோட் ஆஃப் கம்யூனிகேஷன் என்பது திணைக்களத்துக்கு அவசியமானவிடத்து உங்களுக்கு தகவல் ஒன்றை அனுப்புவதற்குரிய முறைமையாகும். இதில் மின்னஞ்சல் மூலமாகவா, SMS மூலமாகவா அல்லது தபால் மூலமாகவா என்பதை நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியும். அடுத்த கட்டத்தில் டுவல் சிட்டிசன்ஷிப், அதாவது நீங்கள் இரட்டை குடியுரிமை உள்ளவரா என்பதாகும். இரட்டை குடியுரிமை இல்லையெனில் நோ என பதிவிடவும். இரட்டை குடியுரிமை உள்ளவரெனில் எஸ் என பதிவிட்டு அதற்கான தகவல்களை வழங்க வேண்டும். சோர்ஸ் ஆஃப் இன்கம், இது நீங்கள் வருமானம் ஈட்டும் முறை எது என்பதாகும். நீங்கள் வியாபாரம் செய்பவராயின் பிசினஸ் என பதிவிடுங்கள். நீங்கள் தொழில் புரிபவராயின் எம்ப்ளாய்மெண்ட் என பதிவிடுங்கள். அல்லது நீங்கள் முதலீட்டாளர் எனில் இன்வெஸ்ட்மெண்ட் என பதிவிடுங்கள். உங்கள் வருமானம் ஈட்டும் முறைமை மேற்கண்டவை எதுவும் இல்லையெனில் அதர் என தெரிவு செய்து அதற்கான தரவுகளை வழங்க முடியும். அடுத்து ப்ரொஃபஷன் எனும் கட்டமாகும். அதில் நீங்கள் செய்யும் தொழிலை தெரிவு செய்யுங்கள். உங்கள் தொழில் அதில் குறிப்பிடவில்லை எனில் அதர் என்பதை தெரிவு செய்யுங்கள். நியரஸ்ட் ரீஜனல் ஆபீஸ் எனும் கட்டத்தில் உங்களுக்கு அருகாமையில் இருக்கும் பிராந்திய அலுவலகம் எது என பதிவிடுங்கள். அடுத்ததாக நாங்கள் நிரந்தர முகவரியை பதிவிட வேண்டும். இது ஆங்கிலத்தில் பதிவிடுவது அவசியமாகும். பிரிமிசஸ் நம்பர் எனும் கட்டத்தில் உங்கள் வீடு எண் அல்லது வளாக எண்ணை பதிவிடல் வேண்டும். யூனிட் நம்பர் எனும் கட்டத்தில் அலகு எண்ணை பதிவிடுங்கள். அட்ரஸ் எனும் கட்டத்தில் உங்கள் நிரந்தர முகவரியை முழுவதுமாக பதிவிடுங்கள். அதன் கீழ் காணப்படும் போஸ்டல் கோட் கட்டத்தில் உங்கள் முகவரிக்கு பொருத்தமான போஸ்டல் கோட்டினை பதிவிடுங்கள். அடுத்ததாக புரொவின்ஸ் என்னும் பகுதியில் உங்கள் மாகாணம், மாவட்டம், பிரதேச செயலாளர் பிரிவு மற்றும் கிராம சேவகர் பிரிவு என்பவற்றை பதிவிடல் வேண்டும். அடுத்ததாக அட்ரஸ் என கேட்கப்படுவதில் உங்களது தற்போதைய முகவரியை பதிதல் வேண்டும். நீங்கள் உங்கள் நிரந்தர முகவரியில் குடியிருக்கவில்லை எனில் இப்போது குடியிருக்கும் முகவரியை இவ்விடத்தில் பதிவிடவும். உதாரணமாக நீங்கள் தொழில் நிமித்தம் வேறு இடத்தில் தங்கியிருப்பீர்களாயின் அல்லது வாடகை வீட்டில் தங்கியிருப்பீர்களாயின் அம்முகவரியை இவ்விடத்தில் குறிப்பிடவும். அவ்வாறில்லை எனில் உங்கள் நிரந்தர வதிவிட முகவரியை மீண்டும் இவ்விடத்தில் பதிவிடவும். அடுத்ததாக இருப்பது உங்களை தொடர்பு கொள்ளும் வழிமுறைகள் பற்றியது. முதலாவதாக உங்கள் கையடக்க தொலைபேசி எண்ணை பதிவிடவும். அதன்படி உங்கள் வேறு தொலைபேசி எண்களை ஏனைய கட்டங்களில் பதிவிட முடியும். இவ்விடத்தில் மின்னஞ்சல் முகவரியை சரியான முறையில் பதிவிடுவது அத்தியாவசியமானது.
பேங்க் இன்ஃபர்மேஷன் என்னும் பகுதியில் உங்கள் வங்கிக் கணக்கு விவரங்களை விரும்பின் பதிவிடலாம். பேங்க் நேம் என்னும் இடத்தில் நீங்கள் பிரதானமாக நிதி பரிமாற்றம் செய்யும் வங்கியின் பெயரை தெரிவு செய்ய வேண்டும். அக்கவுண்ட் நம்பர் என்னும் இடத்தில் உங்கள் வங்கிக் கணக்கு இலக்கம், அதாவது உங்கள் வங்கிக் கணக்கு புத்தகத்தில் காணப்படும் வங்கிக் கணக்கு இலக்கத்தை பதிவிடல் வேண்டும். சிவில் ஸ்டேட்டஸ் என்னும் கட்டத்தில் நீங்கள் விவாகம் ஆனவர் அல்ல எனில் சிங்கிள் என்றும், விவாகம் ஆனவர் எனில் மேரிட் என்றும் பதிவிடுங்கள். விவாகம் ஆனவர் எனில் அதன் கீழ் உங்கள் கணவர் அல்லது மனைவியின் தகவல்களை பதிவிடவும். அட் சைல்ட் குறியீட்டை அழுத்துவதன் மூலம் உங்கள் பிள்ளைகளின் விவரங்களையும் பதிவிட முடியும். இண்டிவிஜுவல் பிசினஸ் என்னும் பகுதியில் பதிவு செய்யப்பட்ட உங்கள் தனி உரிமையாளர் வியாபாரத்தை இவ்விண்ணப்பத்தில் பதிவிட முடியும். அட் பிசினஸ் என்னும் குறியீட்டை அழுத்துவதன் மூலம் உங்கள் வியாபாரத்தின் விவரங்களை பதிவிட முடியும். அதன்பின் சப் டாக்குமெண்ட் டைப் என்னும் இடத்தில் உங்கள் தேசிய அடையாள அட்டை அல்லது அதற்கு நிகரான ஆவணத்தை பதிவேற்றம் செய்ய நேஷனல் ஐடென்டி கார்டை தெரிவு செய்யுங்கள். வேறு ஆவணங்களை பதிவேற்றம் செய்ய வேண்டுமெனில் அதர் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸை தெரிவு செய்யுங்கள். செலக்ட் ஃபைல்ஸ் குறியீட்டை அழுத்துவதன் மூலம் முதலில் ஸ்கேன் செய்து சேமித்து வைத்த ஆவணத்தை இப்போது அடையாள அட்டைக்கு பதிவேற்றம் செய்ய முடியும். செலக்ட் ஃபைல்ஸ் குறியீட்டை அழுத்துவதன் மூலம் முதலில் ஸ்கேன் செய்து சேமித்து வைத்த ஆவணத்தை இப்போது அடையாள அட்டைக்கு பதிவேற்றம் செய்ய முடியும். உதாரணமாக அடையாள அட்டையை இருபுறமும் ஸ்கேன் செய்து PDF வடிவில் பதிவேற்ற முடியும். இதுபோல் 2 அல்லது 3 ஆவணங்களையும் பதிவேற்ற முடியும். கடைசியாக பர்பஸ் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன். இதில் குறிப்பிடப்படுவது என்னவெனில் நீங்கள் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தில் பதிவு செய்வதன் காரணம் என்ன என்பதே. இதன் போது டேக்ஸ் பர்பஸ் என்பதை தெரிவு செய்ய முடியும். அதன்பின் நெக்ஸ்ட் எனும் குறியீட்டை அழுத்தவும். இப்போது நாம் பதிவு செய்த தரவுகள் அனைத்தும் காண்பிக்கப்படும். அனைத்தையும் சரிபார்த்துவிட்டு அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும். நேம் ஆஃப் அப்ளிகண்ட்டுக்கு முன் உங்கள் பெயரை பதிவிடவும். டெசிக்னேஷன் ஆஃப் அப்ளிகண்ட்டுக்கு முன்னால் உங்கள் பதவியையும், கண்டக்ட் நம்பருக்கு முன் உங்கள் தொலைபேசி இலக்கத்தையும் பதிவிடுங்கள். Enter the text shown left என்னும் கட்டத்தில் எதிரில் தெரியும் ஆங்கில குறியீட்டை அதே விதத்தில் பதிவிடவும். கடைசியாக சப்மிட் குறியீட்டை அழுத்தவும். அதன் பின்னர் உங்கள் விண்ணப்பத்தை உறுதிப்படுத்தும் முகமாக சான்றிதழ் ஒன்று வழங்கப்படும்.
உங்கள் TIN இலக்கத்துடனான சான்றிதழ் கிடைக்கப்பெறும் வரை இத்தற்காலிக அக்னாலெட்ஜ்மெண்ட் நம்பரினை உங்கள் வசம் வைத்திருங்கள். 5 வேலை நாட்களுக்குள் உங்கள் மின்னஞ்சல் முகவரிக்கு TIN இலக்கம் மற்றும் அதற்கான கடவுச்சொல் கிடைக்கப்பெறும். பின்னர் TIN சான்றிதழ் தபால் மூலம் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். மேலதிக தகவல்களுக்கு IRD அழைப்பு நிலையத்தை 1944 என்னும் இலக்கத்தில் தொடர்பு கொள்ளலாம்.